ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. எல்லோருடைய வாழ்விலும் குழப்பம் என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் அந்த குழப்பத்தையே நீ வாழ்க்கையாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயே. வாழ்க்கை முழுவதுமே குழப்பங்கள் உள்ளதாய் மாற்றி வைத்திருக்கின்றாயே. குழப்பங்களுக்கு உருவம் இருக்கிறது என்றால் அதற்கு உன்னையும் உன் சிந்தனையையும் கூறலாம். அது தப்பல்ல. முதலில் பதறுவதை நிறுத்து. பழமொழியை நீ அறிந்திருப்பாய், பதறாத காரியம் சிதறாது என்று. இந்த சொற்கள் உனக்கு தெரிந்த சொற்களாக இருந்தாலும் அதை நினைவில் வைக்க மறுக்கிறாயே, ஏன்? பாதைகளை நீ தெரிந்து எடுக்கிறாயோ அல்லது உன்னை அறியாமல் ஒரு வழிகாட்டியாய் நான் விட்ட வழி என்று யோசிக்கின்றாயோ, அது பிரச்சனை இல்லை. ஏனென்றால் அது நான் காண்பித்த வழி என்று உணர்ந்து விட்டாய். அப்படி இருக்கையில் காண்பித்த பாதையில் பயனுள்ளதாய் ஆக்கிக் கொள்ள வேண்டும் நீ. அவற்றில் உன் நிலை எப்படி இருக்க வேண்டும் என்று யோசித்துப்பார். அதை வீணாக்குகிறோம் என்ற எண்ணம் எப்போது உனக்கு தோன்றியதோ அன்றே நீ அறியாமையில் நாம் பாதை சரிதானா என்ற நினைப்பில் நீ தூங்கியதற்கு ஒரு விழிப்பு வந்துவிட்டது. உன் கையை நான் பிடித்திருக்கின்றேன். நிச்சயம் உனக்கான வழியில் நீ சென்று வெற்றி பெறுவாய். உனக்கு அந்த பாதையில் உள்ள பயணத்தில் ஒன்றும் தெரியாது என்ற நினைப்பை அகற்ற தெரியும் என்றும் என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்றும் நினை. நிச்சயம் நீ தெரிந்து கொள்வாய். தெரியாத விஷயங்கள் என ஒன்றுமில்லை. நீ அதை தெரிந்து கொள்ள முன் வரவில்லை என்று தான் அர்த்தம். நீ பயப்படாதே. உனக்கு நல்ல மனம், நல்ல மனம் என்ற ஒன்று இருக்கின்றது. நமக்கு நல்ல விஷயம் என ஒன்று நடக்காதா என்று ஏங்கும் உன்னுடைய மனம் நினைப்பதால் தான் இந்த தேவையற்ற எண்ணங்கள். உன் வாழ்க்கை நிச்சயமாகவே மாறும். நம்பு, என்னை நம்பு. அது கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு உன்னை உயர்த்திச் செல்லும். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. உன் கைப்பிடித்து நான் நடந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு முன்பாகவும் பின்னாலாகவும் நான்கு புறமும் நான் வந்து கொண்டே இருக்கின்றேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. எதற்கும் நீ பயப்படாதே. தூங்கும்போது நமக்கு தெரியாமல் உயிர் போவதுதான் சிவன் சிலருக்கு மட்டுமே தரும் பம்பர் பரிசு. அது எல்லோருக்குமே கிடைப்பதில்லை. முழுமையான பக்தி கொண்டவருக்கு மட்டுமே அது கிடைக்கும். முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கிறவர் மட்டுமே அது நடக்கும். தேவையான துணையை, உனக்கு தேவையான உதவியை, உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே நான் செய்து தருகின்றேன். என்னுடைய நாமமே உனக்கு எப்பொழுதும் துணை இருக்கும். என் துணை உன்னை நிச்சயம் காக்கும். நல்லதையே நான் உனக்கு நடத்த செய்வேன். நல்லதை மட்டுமே நீ நடந்து கொண்டிரு. நல்லதை மட்டுமே நீ பார்த்து கொண்டிரு. நல்லதை மட்டுமே நான் நடத்துவேன் என்று நம்பிக்கொண்டிரு. நல்லது நடக்கும்.